வணக்கம் நண்பர்களே. ஒரு பழமையான அகழி ஒரு நாட்டையும் நாட்டு மக்களையும் எப்படி காப்பாற்றியது என்பதை பார்க்கலாம். ஒரு தொன்மையான நாட்டில் அரசர் விஜயன் நீதி மற்றும் அறிவால் பிரசித்தி பெற்றவர். அவருடைய கோட்டையை சுற்றி ஒரு அகழி இருந்தது. அந்த அகழி பல நூற்றாண்டுகளாக இருந்தாலும் யாருக்கும் அதன் ஆழம் தெரியவில்லை. அரசன் அதை வெறும் பாதுகாப்புக்கான தொட்டி என நினைத்தார். ஒரு நாள் எதிரி நாட்டு அரசர் ஒரு பெரிய படையுடன் தாக்கினான். கோட்டையின் கதவுகள் முறிந்து விழ அனைவரும் பதற்றத்தில் விழுந்தனர். அப்போது பழைய வேத பத்திரத்தில் ஒரு தகவல் கண்டுபிடிக்கப்பட்டது. அகழிக்குள் ஒரு மறைப்பாதை உண்டு. அது உங்களை பாதுகாப்புக்குள் அழைத்து செல்லும். அந்த ரகசிய பாதையில் அரசன் மற்றும் நகர மக்கள் அகழிக்குள் நுழைந்து பாதுகாப்பான இடத்துக்கு சென்றனர். பகைவர் கோட்டையை கைப்பற்றினாலும் மக்கள் அனைவரும் உயிருடன் தப்பி பின்னர் அந்த பகைவர்களை வென்று மீண்டும் நாட்டை கைப்பற்றினர். இந்த கதையில் சொல்ல வரும் கருத்து, அறிவழிந்து போனது போல் தோன்றும் தொன்மைகளும் மறைக்கப்பட்ட ரகசியங்களும் ஒரு நாளில் உயிர் காக்கும் ஆதாரமாக மாறலாம். கற்றுக்கொள்ள வேண்டியது, பழையவை பயன்படாது என நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒரு நோக்கம் உண்டு.